ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் சேலஞ்ச். என்ன அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு அவிச்ச முட்டை சேலஞ்ச். ஆளுக்கு ஒரு பிளேட்டில் அவிச்ச முட்டை, மொத்தமாக 10 அவிச்ச முட்டை, ஒரு ஒருத்தருக்கு 5 5 அவிச்ச முட்டை வச்சுருக்கோம். அதில் உப்பு மிளகு பொடி தூவியிருக்கோம். பக்கத்துலேயே ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கோம். எப்போ மாதிரி 50 ருபீஸ் சேலஞ்ச் தான். இவங்க வந்து இப்போது சேலஞ்சு ஆரம்பிக்கும் போது மொத்தமாக விரித்து வச்சுருக்க அவங்கவுங்க பிளேட்டில் உள்ள முட்டையை அவங்கவுங்க ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு இந்த ஒரு கிளாஸ் தண்ணியை எடுத்து காலி பண்ணுறது தான் சேலஞ்சோட கேமோட இது போட்டி. ஓகே, இவங்க நல்ல ஆர்வமாக இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரையும் பார்த்தா எப்படின்னா, இவங்க பிளேட்டில் உள்ளதை எடுத்து அவங்களும், அவங்க பிளேட்டில் உள்ள எடுத்து இவங்க சாப்பிட்ற மாதிரி முடிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா பத்த மாட்டேங்குதாமா. சரி, ஆளுக்கு 5 5 முட்டை வச்சுருக்கோம். யார் வின் ஆக போகிறான்னு தெரில. கடந்த ஒரு சில போட்டியில் ஷானிகா தான் வின்னர் ஆகிட்டு இருந்தா.
போன போட்டியில் சாஜன்
லாஸ்ட் போட்டியில் வந்து சாஜன் வின்னர் ஆயாச்சு. ஸோ இந்த திருப்பம் வந்து சாஜனே வின் பண்ணுவானா இல்லை பழைய போட்டி மாதிரி ஷானிகா வின் பண்ணுவாளாங்கிறது போட்டியோட இறுதியில் தான் தெரியும். ஓகே, இப்போ வந்து சேலஞ்சு ஆரம்பிக்கிறான். ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. 1 2 3 சொன்னால் அப்புறமா தான் ஸ்டார்ட் பண்ணணும், சரியா?
கையெடு சனி. ஏன்?
ரெடி, 1 2 3 ஸ்டார்ட்.
பொறுமை.
சீக்கிரம் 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 சீக்கிரம். யார் எப்படி வேணால் விருப்பமாக சாப்பிடலாம்.
வாய்க்குள்ளே போட்டுட்டு எதுவும் சமைக்க முடியாமல் இருந்துடக்கூடாது. பொறுமை.
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
ஆ, தண்ணி இருக்கு பக்கத்தில்.
சாணி சாணி தான் தண்ணி கடைசி தான் குடிக்கணும்.
அதான் பொறுமையாக சாப்பிடணும்.
போட்டி முடிய வரைக்கும் தண்ணி குடிக்கக்கூடாது. போட்டி முடிச்ச அப்புறமா தண்ணி குடிச்சு அதுவும் இந்த கப்பில் உள்ள தண்ணி காலி பண்ணிடணும்.
ஒன்று ஒன்றா சாப்பிட்டா, ஒவ்வொரு முட்டையாக பொறுமையாக சாப்பிட்டா சீக்கிரம் ஜெயித்தரலாம்.
பைய தின்னா பனையம் தின்னலான்னு சொல்லுவாங்க.
ஆ,
ஏன் இங்கே பைய பனையை தின்னாங்களா இல்லை முட்டையை தின்னாங்களான்னு பார்ப்போம்.
பொறுமை பொறுமை ஷானிகா பொறுமை.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஏன்னா இதில் மஞ்சள் கருவெல்லாம் இருக்குது.
சாப்பாடு ராமனா இல்லை சாப்பாடு ராமியா அன்னி பார்ப்போம்.
ராமியா பார்க்கலாம், வின்னர் யாருன்னு பார்க்கலாம்.
5 5 முட்டை தான் ஒரு ஆளுக்கு.
பார்த்துக்கலாம் வின்னர் யார். பொறுமையாக சாப்பிடு ஷானிகா. ம் ம் பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம்.
இருக்குதா
நெஞ்சில் அடிக்குது.
நெஞ்சில் எனக்கு?
ஆ, அடுத்து சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் இல்லை.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ரிலாக்ஸ்.
முழுங்க முடியல.
ஆ,
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது தண்ணி வந்து சேலஞ்சுக்கு அப்புறமா தான் குடிக்கணும்.
சாப்பிட்றியா?
சரி சரி, கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கா வேணும்.
அதான் அப்படியே பாதி முட்டை கீழே போட்டாச்சுன்னா, அதான் கரெக்டு.
சரி.
முட்டையை எடுத்து விளையாடிட்டு இருக்கக்கூடாது.
தண்ணி குடிச்சுக்கிடட்டும். ஏன்னா அந்த மஞ்சள் கரு வந்து கொஞ்சம் திகட்டின மாதிரி ஆயிரும்ல. ஆமாம், அது விழுங்க
இது சேலஞ்சை பிரேக் பண்ண மாதிரி ஆயிடுச்சு இல்லையா?
விழுங்க முடியாமல் போயிரும் தொண்டைக்குள்ள.
அப்படியெல்லாம் கிடையாது, அது தப்பு ஆக்சுவலாக.
இல்லை இல்லை,
அதாவது கேமோட இது ரூல்ஸ் என்னென்னா தண்ணி கடைசியில் குடிக்கணும்னு தான். பின்ன இந்த மாதிரி விளையாட்டு இனிமேல் பண்ணியாச்சுன்னா கேமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்காது சொல்லிட்டேன். இன்றைக்கி அவங்க வந்து தொண்டை விற்கிற மாதிரி இருந்தனால ஒரு காரணத்தினால வந்து குடிக்க வச்சோம். நெக்ஸ்ட்டு கேம்லேருந்து இந்த மாதிரி ஏதாச்சும் பிரேக் பண்ணியாச்சுன்னா அந்த கேமே வேஸ்ட்டு. அதுவும் உங்களுக்கு சொல்லிடுறேன். வாயில் எதுவும் இருக்கக்கூடாது. வாய் ஃபுல்லாக நரைச்சி வச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டே எடுத்துன்னு சொல்லக்கூடாது. சீக்கிரம் தண்ணி குடிங்க, சீக்கிரம் குடிங்க, குடிங்க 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 குடிங்க. வாயில் எதுவும் இருக்கக்கூடாது, ஆ காட்டணும். இதெல்லாம் ஓவர் தான். ஓகே தான், ஓகே தான். யாரு யாரு?
ஷானிகா தான்.
Super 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 super. அவர் முட்டையெல்லாம் எடுத்து எடுத்து காமிச்சார். Okay, this game winner is Jay Shanika, 50 rupees. Okay okay viewers, video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.